குருவி உட்கார பனம்பழம் விழுந்தது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. சில இடங்கள்ல காக்கா உட்கார பனம்பழம் விழுந்ததுன்னு கூட சொல்லுவாங்க. அதாவது அந்த பனம்பழம் ஏற்கனவே பழுத்து தான் அந்த மரத்தில் இருக்கும். அது எப்படினாலும் விழக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கும். ஆனால் ஒரு சின்ன குருவி அது மேலே போய் உட்காரும்போது அந்த குருவி உட்கார்ந்ததுனால தான் இந்த பனம்பழம் விழுந்துருச்சு அப்படின்னு சிலர் பேசுவாங்க. ஒரு காரியம் நடக்கும்போது அதுக்கு சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் அந்த இடத்துக்கு வந்தாலோ இல்லை அதை பற்றி பேசினாலோ இதனால தான் இது நடந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம மூட நம்பிக்கைகளும் இப்படி தான். இவங்க முகத்தில் முழிச்சதுனால தான் இப்படி நடந்தது, இவங்க குறுக்க போனதுனால தான் இப்படி நடந்தது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடுறோம். ஆனால் எதுவுமே கடவுளுடைய சித்தம் இல்லாமல் நடக்காது. எல்லாமே அவருடைய சித்தத்தின்படி தான் நடக்கும். ஒரு மனுஷனாலேயோ இல்லைன்னா யாரோடைய செயல்பாட்டுனாலேயோ ஒரு மிருகத்தாலேயோ பறவையாலேயோ எதுவுமே நம்ம வாழ்க்கையில் மாறாது, நடக்காது.